Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இரட்டிப்பான நன்மை தருவேன் இன்றைக்கே தெரியும் சொன்ன தேவன் ஆசீர்வாதத்தை மட்டும் தராம உங்களை பாதுகாக்கவும் செய்வேன் கர்த்தர் சொல்றாருங்க. நிறைய பேர் கர்த்தர் வந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை வாங்கிப்போம். ஏன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதித்து கர்த்தருக்கு பிரியம் சொல்லிருக்காரு. நிச்சயமா கர்த்தர் ஆசீர்வாதிப்பாரு. ஆனா அந்த ஆசீர்வாதம் நிலையா இருக்கா? ஓட்ட பையில போட்டது போல நிலையாவே இல்லை. எவ்வளவு சம்பாரிச்சாலும் எவ்வளவு நம்மகிட்ட வருமானம் வந்தாலும் அது நிலையாவே இல்லை. மீதம் எடுக்க முடியல. வட்டிக்கோ ஆஸ்பத்திரிக்கோ மருந்து மாத்திரைக்கோ விரயமான செலவு செலவாயிட்டு இருக்கு. கர்த்தர் நீங்க என்ன சொல்றாரு? உன்னை ஆசீர்வதிக்க மட்டும் இல்லாம உங்களை பாதுகாக்கவும் செய்ய சொல்றாருங்க. ஏன்னா இஸ்ரவேலை காக்கிறது உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. அவன் ஆத்துமாவை காப்பான், போக்கி மரத்தை தர்மங்கள் இடடி காப்பார். வசனத்தின் பிரகாரமாக உங்களை பாதுகாத்து உள்ளங்கையில் மறைத்து வைத்து பாதுகாக்கிற தேவன், கண்ணின் மணியை போல பாதுகாக்கிற தேவன். உலகத்துல எந்த நாச மோசம், விபத்து, ஆபத்து, சோதனைகள், வேதனைகள், வியாதிகள் எதுவும் நம்மளை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் உங்களை என்னை தமது அடைக்கல பட்டணமாய் இருந்து பாதுகாப்பாரு. அவனுக்கு கேடகமா இருப்பாரு. அதனால விசுவாசத்தோடு காத்திருங்க. இந்த அபிஷேகமான வார்த்தை, இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை சுதந்திர கொள்ளுங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து என்னை காக்கிறேன்னு சொல்லி அறிக்கையிடுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இடம் கொள்ளாமல் போக மட்டும் பலுகி பெருகி பெருகி செய்த தேவன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் எப்படி புறஜாதிகள் உங்களுக்கு எனக்கு வந்ததோ அந்த ஆசீர்வாதம் நிலையா இருக்கும்படிக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து இன்னைக்கு உங்களை காக்கிறவர். விசுவாசத்தோடு ஆமென் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். God bless you.